என்ன இந்த பிள்ளை பெட்ரூம்ல படுத்து உறங்கிட்டு இருக்கு? சரி, பச்சை பிள்ளை தானே, இருக்கட்டும். இது கூட நம்மளும் உறங்குவோம். ராத்திரி எதுவும் ஒண்ணுக்குனுக்கு இருந்து வச்சிடக்கூடாது. நல்ல ஏசி காற்று வந்து இந்த பக்கமாக மண்டையை வச்சு படுத்துடணும். இந்த சின்ன பிள்ளைக்கு பேர் தெரியலையே. சரி, ரெட்டை குடுமி இல்லைன்னா ஆந்த கண்ணி, இதில் ஏதாட்டும் ஒரு பேரை சொல்லி கூப்பிடுவோம். நல்ல குளு குளுன்னு இருக்குங்க, யாரையும் வர விடக்கூடாது.
என் தாத்தா மாமா, இவளை எதுக்கு வீட்டுக்கு கூட்டு வந்தீரு? இவ சரியான திருடி.
அந்த பிள்ளை இருந்த வீட்டு ஓனர் இருக்காம்ல, கழுத்தை பிடிச்சு ராத்திரி வெளியே தள்ளியிருக்கான். பாவம், நம்ம தான் அடைக்கலம் கொடுக்கணும். நாடு நடப்பே சரியில்லை, யாருக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
இவ அந்த ஊரையே கூறு போட்டு விற்கிற அளவுக்கு திறமைசாலி. இவளெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா.
அப்படி சொல்ல முடியாது மருமவளே, பாவம். அப்படி இல்லை யாரையும் நம்ம விட்டுறக்கூடாது.
ஆமா, ஊர்ல கைவிட்ட அபலை பெண்களுக்கு இவர் தான் அடைக்கலம் கொடுப்பாரு. ஆள மண்டை மாதிரி கோணம் மூஞ்சி.
என்ன செல்லம்மா இப்படி கோவப்படுத?
நெட்டம்மா, பாப்பா உள்ள தூங்கிட்டு இருக்கா, ஒத்தையில இருப்பா. சீக்கிரம் வா, ரூமுக்கு போவோம்.
பாபு, நாங்களும் இன்னைக்கு ஏசில வாரோம்பா, ரொம்ப வெக்கையா இருக்கு பத்துக்கிட்டு.
வாங்க சித்தி.
எங்க இன்னைக்கு உள்ளேயே படுத்துருவோம் பாபு ரூம்ல என்ன?
ஆ சரி செல்லம்மா.
வாங்கள் வாங்கள், நெட்டவள்ளி ரூம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
போ, பிள்ளைய போய் பாரு, ஓடு.
தொப்பிக்காரி எங்கன்னு தெரியலையே.
விடிய விடிய அந்த தொப்பி கறி கடை உட்காந்து பேசாம உள்ள வந்து படுக்க வாங்க.
இந்த நானும் வாரேன், வா போவோம் உள்ள.
அட கடவுளே, இவ என்ன பெட்ரூம்ல பிள்ளைகிட்ட கிடக்கா? கேட்டி, ஏய்.
ஏன் உறங்க விடாம ஏன் கத்துதீங்க? அந்த சின்ன பிள்ளை தூங்காண்டாமா?
ஏட்டி, எங்க பெட்ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வெளியே ஓடு.
அடைச்சி வீட்டுக்கு வந்தவளை இப்படி விரட்டுதியல. நாங்களாம் எங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக வர்றவங்கள நாங்கள் படுக்கிற ரூமை கொடுத்து நல்ல நல்ல பெட்ஷீட்டெல்லாம் கொடுத்து அப்படி பார்த்துக்கிடுவோம். இது வெறும் மானங்கெட்ட குடும்பமாக இருக்குது.
எங்க பாரு, இந்த வேலையில வச்சுக்கிடாத, வெளியே போ.
ஐயோ பாட்டி, ஒரு ஓரமாக படுத்துக்கிட்டதுன்னா ஏன் இந்த வரத்துக்கு வரீங்க? நீங்கள் எல்லாம் கீழே படுங்க.
ஏம்மா அது என் மாமன் படுக்கிற பெட்டுமா, நீங்க கீழே போய் படு.
தாத்தா சொல்கிறதுக்காக கீழே படுக்கேன். ரூமை விட்டு போக முடியாதம்மா. அந்த ஏசியை விட்டு நான் போகவே மாட்டேன். இவ்வளோ நேரம் உங்கள் பிள்ளைய நான் பார்த்துருக்கேன், அதை புரிஞ்சுக்கிடுங்க. இங்கே அப்படியே நீட்டி நிமிந்துற வேண்டிதான்.
எல்லாம் உங்களாலதான். இங்க பாருங்க என்ன அநியாயம் பண்ணிட்டு கிடக்கான்னு.
பாவம் செல்லம்மா, ரொம்ப பேசாத, அனாத பிள்ளை.
அவ களவாணியாம அது நெட்டவள்ளி சொன்னா.
அபாண்டமா பழி போடக்கூடாது. வா, நம்ம அந்த பக்கம் படுத்துருவோம்.
இங்க இடமே பத்த மாட்டுக்கு. நான் அங்க போறேன், வாங்க நாம ரெண்டு அங்க போயிட்டு அவளை அங்க வர வைப்போம்.
இன்னைக்கு ராத்திரி என்ன கூத்து நடக்க போதோ தெரியல.
கேட்டி, நீ எந்திரிச்சு அந்த பக்கம் போய் பாடு. எங்க ரெண்டு பேருக்கு தான் இங்க இடம் இருக்கும், எந்திரிச்சு போ.
எம்மா எம்மா, அந்த கிளவி பொல்லாத பொம்பளைம்மா, ஒரு நிம்மதியாக உறங்க விட மாட்டுக்கு. ஆனால் வீட்டுக்கு வந்தவங்களை இந்த பாடுபடுத்துகிற குடும்பம் இந்த ஒரு குடும்பம் தான். சை.
எப்பதான் இவ போவா?
இரு செல்லம்மா, இன்னைக்கு தானே வந்திருக்கா.
படுத்த உடனே அதை கண்ணாடியை போட்டு உறங்குன மாதிரி ஒரு நடிப்பு.
எல்லாரும் படுத்தாச்சு. சரி, நம்மளும் தூங்குவோம்.
ஏம்மா என்ன யாரு மோட்டரை திறந்து விட்டது இந்த நடு ராத்திரி? ஏ கடவுளே, இந்த ஆளு என்ன கொரட்டை விடுதா? ஏன் அப்பே தெரியாம இந்த ஆளு பக்கத்துலலாம் வந்து படுத்திருக்கேன்.
சுந்தரி மேடம் சீக்கிரம் அந்த ஃபைல் எடுத்துட்டு வாங்க.
ஏன் ஆத்தே, இது தூக்கத்துல பேசுற கேஸு, இன்னைக்கு உறங்கின மாதிரி தான்.
சுந்தரி மேடம் எம்டி போயிருவாரு, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
ஏன் சுந்தரி யாருப்பா? இந்த ராத்திரிக்கு சுந்தரிக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்?
லதா மேடம் சீக்கிரம் வாங்க. எவ்வளவு நேரம் தான் சாப்பிடுவீங்க?
அது யாரு லதா? எப்போய் இவன் நிறைய பெண்ணுங்க கூட பேசுவான் போலுக்கு, பார்க்கதான் சப்ப மூஞ்சி, பயங்கரமான ஆளு. பைலடு பைலடுன்னு கத்துனா மறுபடி படுத்தாச்சு. இனி கோரட்டை விளங்கும் போ. இதுவெல்லாம் எப்படிதான் போன கணக்கா தூங்குதோ எம்மே, நமக்கு ஒரு சத்தம் கேட்டாலும் உறக்கம் வராதுப்பா.
ஏ மீன்காரக்கா, ஏக்க நில்லுங்க,
ஏன் ஆத்தே, ராத்திரி 1 மணிக்கு எந்த மீன்காரக்கா வருது?
எங்கேயும் போயிடாதீங்க, இந்த மீன் வேணும் வாரேன். இருங்க, பாத்திரத்தை எடுத்துட்டு வாரேன்.
ஏன் கிளவி, உனக்கு ராத்திரி கண்ணை விஞ்சு போச்சு, ஆள் மேலே ஏறுத.
ஏ போயிடாதீங்க, வாரேன்.
ஏன் அம்மா மூஞ்சில ஏறி மிதிச்சிட்டு இருந்த கிளவி மீன் வாங்க ஓடுதம்மா. எம்மா யாரு இப்ப கொண்டு வராவ? எனக்கு எந்த சத்தமும் கேட்கலையே. ஏன் நான் நினைக்க இது பைத்தியக்கார குடும்பம்னு.
நாளைக்கு பிரியாணி, நாளைக்கு பிரியாணி, நாளைக்கு பிரியாணி செய்வோம் நாங்கள். நாளைக்கு பிரியாணி, நாளைக்கு பிரியாணி செய்ய போறோம் நாங்கள்.
எப்ப அந்த வீட்டுல இருந்து கிளம்ப ஒன்று தான் கொஞ்சம் தெளிவா இருப்பான் போலுக்கு. பாவம், நல்ல மனுஷன்.
செல்லம்மா, நீ என் கோவத்தை ரொம்ப கிளறிட்டு இருக்க.
ஏன் அவனுக்கும் கிறுக்கு வந்துட்ட.
செல்லம்மா, நீ என் பேச்ச கேட்கவே மாட்டேங்க. இரு, நான் பழையபடி ஆரம்பிக்கேன்.
பழையபடி என்ன செய்ய போறாரு?
நாளைக்கு பிரியாணி, நாளைக்கு பிரியாணி செய்ய போறோம் நாங்கள்.
இதுல மீன் போடுங்க, இதுல மீன் போடுங்க,
ஏன் அம்மா இன்னைக்கு மண்டை சோழி முடிஞ்சுது.
சீக்கிரம் மீன் போடுங்க, நேரம் ஆகுது.
என் மண்டையில போட்டு அடிச்சு மீனா? மீன் எங்க போட முடியும்? நான் மண்டே தான் போட முடியும்.
செல்லம்மா, உன்னை திருத்த வேண்டிய நேரம் வந்தாச்சு. பேக் டு தாத்தா மாமாவை நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க. ஸ்கேல் அடி.
ஏன் கடவுளை, இன்னைக்கு எனக்கு கொல்லதுக்கு முடிவு பண்ணிட்டாவ போல என் குடும்பத்தோடி. ஏம்மா என் ஈர கொள்ளலாம் நடங்குத. ஏம்மா பெரிய ஸ்கேலெல்லாம் தூக்கிட்டு வரான்.
சொல் பேச்சு கேளு செல்லம்மா.
இதுல கொஞ்சம் மீன் போடுங்க, இதுல கொஞ்சம் மீன் போடுங்க, இதுல கொஞ்சம் மீன் போடுங்க,
ஒழுங்கா சொல் பேச்சு கேளு செல்லம்மா. ஒழுங்கா சொல் பேச்சு கேளு செல்லம்மா.
ஏன் அம்மா இன்னைக்கு செத்துருவோம். ஏம்மா என்ன அடி.
சுந்தரி மேடம் எதுக்கு என்ன இப்படி அடிக்கீங்க?
செல்லம்மா, நீ இன்னும் நல்லா திருந்த வேண்டியது இருக்கு.
இதுல கொஞ்சம் மீன் போடுங்க.
வேண்டும் வேண்டும் பிரியாணி வேண்டும்.
ஏன் ஆத்தே கண்ணாடிக்காரன் இன்னைக்கு செத்தான். அந்த ரெண்டு கிழன்னு அவனை அடிச்சு கொல்ல போகுது. ஆனா அந்த கவலை எதுவுமே இல்லாம பொண்டடிக்காரி பிரியாணி கேட்டு ஆடுதா. ஏன் ஆத்தே.
ஏசியில் படுக்கணும்னு ஆசைப்பட்டோன்னா ஒரேடியே பரலோகம் பெற வேண்டிதான். என் அம்மா வெளியவே போய் உறங்குவோம். இந்த பைத்தியக்கார கூட்டத்தில் சாவ முடியாதம்மா.
இதுல கொஞ்சம் மீன் போடுங்க.
இந்த கிழவிக்கு யாராவது ரெண்டு துண்டு மீனை போடுங்கப்பா கடவுளே.
சுந்தரி மேடம், எதுக்கு இப்படி அடிக்கீங்க?
இன்னைக்கு இவ்வளவுதான் செல்லம்மா, நாளையில இருந்து ஒழுங்கா இரு.
இதுல கொஞ்சம் மீன் போடுங்க.
ஏம்மா, காதுக்கு மருந்து ஊத்திட்டியா?
ஆமாப்பா, நீ தானே ஊற்றி விட்ட. நல்ல கேக்கு. சொல்லு, என்ன பெட்டி எடுத்துட்டு நிற்க? கடையில் ஜாமான் வாங்குறதுக்கா?
ஏம்மா, ரோஸு அவங்க அம்மா அப்பாவை பார்த்து 5 மாசம் ஆகுது. அதான் நாங்கள் ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு 15 நாள் இருந்துட்டு வரோம்மா.
என்னையா இது? ஆனா உன்னா அம்மாவையும் அப்பாவையும் விட்டுட்டு விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுக்கு ஓடுத. எனக்கு இருக்கிறதே ஒத்த மவன் தானே. ஆ, நீயும் இப்படி வெளிநாட்டுக்காரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட. அவளுக்கு நம்ம பாஷையும் புரிய மாட்டுக்கு, ஒன்றும் புரிய மாட்டுக்கு. இப்படி விட்டுட்டு விட்டுட்டு போனா என்ன அர்த்தம்? நான் எப்படியெல்லாம் கனவு கண்டிருந்தேன். நல்ல சீலை கட்டிட்டு என் கூட சாணியை கரைச்சி முத்தத்தை தொளிப்பா, பெருக்குவா, கோலம் போடுவான்னு நினச்சா பேண்ட் சட்டையை போட்டுட்டு உனக்கு மேலே உயரமா இருக்கா. அவ பேசுறதே நமக்கு விளங்கவே மாட்டுக்கு. என்னப்பா இப்படி என் கனவுலெல்லாம் மண்ணள்ளி போட்டுட்டிய?
நீ ஆசைப்பட்ட மாதிரிலாம் அவன் மாறுவாமா. அதுக்கு தான் அவளுக்கு நான் தமிழ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏம்மா, அப்படி பார்த்தா நம்ம ஊரு பொம்பளை பிள்ளை எந்த பிள்ளைமா இப்படி சாணியை கரைச்சிக்கிட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு? எல்லாம் மாடர்னாதனமா மாறிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் இல்லை, நம்ம ஊரில் இன்னமும் அந்த வேலைலாம் நடக்க தான் செய்யுது. எப்பம்பா வருவ?
ஆன்ட்டி, நான் சீக்கிரம் வருவேன், கவலை வேண்டாம்.
ஏதாவது புரியுதா பாரு, உஷு உஷுங்க. எப்போ வருவ?
ஏம்மா, இன்னைக்கு தேதி 1மா, 15ல கிளம்பி 16ங்க இருப்பேம்மா. சரியாம்மா? என் செல்லம், என் தங்கம், என் அழகு குட்டி அம்மா இல்ல. ஏம்மா, நல்லபடியா வழி அனுப்பி விடுமா.
சரி சரி, பார்த்து போயிட்டு வா. ஏட்டி ரோஸு, வெளிநாட்டு சாக்லேட் இருந்தால் வாங்கிட்டு வாட்டி, மாமா தும்பாரு.
ஆ சரிம்மா, நிறைய வாங்கிட்டு வரேன். நீயும் அப்பா வச்சு தின்னுங்க, சரியா?
ஆ சரி, ஜொட்ரு இருந்தால் வாங்கிட்டு வா, வெளிநாட்டு ஜொட்ரு. அந்த நம்ம பனி காலம் ஆரம்பிச்சிரும் பத்தியா? 3 மணி 4 மணிக்கு பால் கறக்கும் போது வாடை வரைக்கும்.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வரேன்.
பார்த்து போய் பிளைன் ஏறி உன் மாமியார் ஊருக்கு போன அப்புறம் எனக்கு போன் அடிப்பா.
ஆ சரிம்மா, நீ தான் வாட்ஸ்அப்லேயே கிடப்பிய, உனக்கு வாட்ஸ்அப் கால் அடிக்கேன்.
சரி, பார்த்து போங்க. ஏரோப்ளேனுக்கு நேரம் ஆக போகுது. ஆமாம், எனக்கு சாணி அள்ளுறதுக்கு நேரம் ஆகுது.
சரிம்மா சரிம்மா. Rose, come, let's go.
Rose தான் ரோஸு, போ.
ஏம்மா, போயிட்டாரே.
ஆ சரி சரி. என்ன வாழ்க்கை, பிள்ளைகள் எல்லாம் நம்மளை விட்டுட்டு ஓடுதுவோம். சரி.
செண்பகம், இங்க நல்ல புல் இருக்குடி, நல்லா தின்னுக்கோ. என்ன இது, ரோட்ல மாடை வச்சுட்டு நிற்க ஒரு கிழவி. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, வழி விடுங்க. ஏட்டி ராணி, என்னட்டி ட்ரெஸ் இது, நல்லா இருக்கு. ஏட்டி என்ன பியாகோட எங்க கிளம்பியாச்சு? வாரி ஏட்டி, மாட்டு சவாரி போவோமா? சி, வழியை விடுங்க. சீயா ஏட்டி, இது என்ன ட்ரெஸ், நல்லாவே இல்லட்டி. ஏட்டி சேலை எங்க, என்னைய மாதிரி சேலை உடுத்திருப்பிய? என்ன உளறிட்டு இருக்கீங்க, வழி விடுங்க. ஏன் ஒரு மாதிரி பேசுற மெண்டல் கணக்கா? மிந்தி நல்லா இருந்தேட்டி. ஆஃபீஸ்க்கு நேராவது வழியை விடுங்க, மாட்டை பத்துங்க, இல்லைன்னா கார்பரேஷன் சொல்லிடுவேன். ஏன் மெண்டல் சிரிக்கி என்ன பேச்சு பேசுறா? ஏட்டி நம்ம செண்பகம், எத்தனை வாட்டி மேலே ஏறி உட்காந்துருக்க? செண்பகமும் தெரியாது, செம்பருத்தியும் தெரியாது. மாண்டை தூக்கிட்டு போ, எனக்கு வழி வேணும். எப்பயாவது எடுப்பா, ஏதோ மண்டையில கட்டில அடிபட்டு மெண்டல் ஆயிட்டேட்டி, நல்லா இருந்தியே. She K பேசிட்டே இருக்கு இந்த கிழவி, வேற வழியா போவோம். ஏ அம்மா, இவளுக்கு வந்த வாழ்வை பத்தியெல்லாம் நல்லா இருந்தா இப்போ ஒரு மாதிரி மெண்டல் கணக்காயிட்டா. நல்லா என் மாட்டோட விளையாடுவா, மாட்டுல உட்காருவா, வர்ற ஆளுகளெல்லாம் கடிச்சிட்டு நல்லா இருந்தால இப்போ என்ன ஒரு தினசா வெட்டி இழுத்துக்கிட்டு போகாது மூஞ்சி. சரி நமக்கு என்ன, வா செண்பகம், நம்ம அப்படியே அந்த கரைக்கு போவோம்.
என்னடி சுந்தரி, இன்னைக்கு ஆபீஸ் போலையா? இல்ல இளிச்சக்கா, என் புருஷன் அதானே ஆட்டோ எடுத்தான், அதனால இன்னைக்கு போகல, கொஞ்சம் அதுல வேலை இருந்தது பத்துக்கிடுங்க. ஓயாம ஆபீஸுக்கு லீவ் போடாதம்மா, வேலையெல்லாம் போயிட்டுனா கிடைக்காது. ஆமா, நானும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி ஜான்சன் அணி உங்க வீட்லயே இருக்கா?
ஆமாம், நேற்றுக்கு எங்கள் தாத்தா மாமா கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாரு.
என்னடி சொல்ற, கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துட்டாரா?
அந்த கோலத்தில் தான் ரெண்டு பேரும் நின்னாவும் வந்து கழுத்தில் மாலையும் கழுத்துமா. நாங்கெல்லாம் பயந்து போய் முழிச்சோம். அப்புறம் பார்த்தா சாமிக்கு வாங்கின மாலையே ரெண்டும் கழுத்தில் போட்டு வந்து நிற்கு.
அட கடவுளே, இது என்ன மெண்டல் தனமா பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காரு.
அவர் அப்பப்போ மெண்டல் வேலையை காட்டிக்கிட்டு தான் இருக்கார், என்ன செய்ய.
சரி, அவ ஒரு திருடின்னு தெரிஞ்சு அவளை எதுக்கு வச்சீங்க? அன்னைக்கு பத்தியே கொடி ஓடி துணி அத்துட்டு ஓடனா?
எல்லாத்தையும் சொல்லியாச்சு. எங்கள் அத்தை பாட்டிக்கும் சுத்தமாக பிடிக்கல. ஆனால் அந்த தாத்தா மாமா தான் வேணுக்குனே பண்ணிட்டு கிடக்காரு. அவளை வீட்டு ஓனர் வெளியே கழுத்தை பிடிச்சி தள்ளிட்டாங்களாம். அதில் பாவம் வாலிபுல ஒத்தையில எங்கே போவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடக்காரு. அவளுக்கு வீடு கிடைக்கிற வரைக்கும் இங்கே தான் இருப்பாளாம்.
நல்ல போடுன்னு உட்கார்ந்துக்கிட்டு வா, அவ அவ்வளவு லேஸ்ல கிளம்ப மாட்டா.
ஆமாம், அவளை ஏதாவது பண்ணி கிளப்ப வேண்டிதான், வேற என்ன செய்ய முடியும்?
எங்க இருந்து தான் நமக்குன்னு வருதோ பிரச்சனை போ.
ஹே டியூட்ஸ், எப்படி இருக்கீங்க? எம்மா கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருந்தோம், இப்ப வந்துட்டால மறுபடியும்.
நாங்க சூப்பரா இருக்கோம். நீங்க உங்க புருஷன்லாம் நல்லா இருக்கீங்களா?
I am divorce. நான் வந்து டிவர்ஸ் ஆனவ, எனக்கு எப்படி பெருசா இருக்கும்?
அந்த தாடி வச்ச புருஷன் தலப்பா கட்ட மாட்டேயே.
ஏ இடியட், அவன் என்னுடைய வேலைக்காரன்டி. அவனை பார்த்து எல்லா அவளும் புருஷன் புருஷங்க அவங்க வெக்கமா இல்லாட்டி உங்களுக்குலாம் சோறு சாப்பிடுறீங்களா, வேற எதுவும் திங்கிங்களா டி?
நாங்கள் சோறுலாம் திங்க மாட்டோம். சப்பாத்தி, இட்லி, பூரி, பிரியாணி இப்படி தான் திம்போம்.
What nonsense. சரி, எனக்கு ஒரு உதவி பண்ணணும், அதுக்கு சரியான ஆளு நெட்டவள்ளி அண்ட் கீதா.
எதுலயும் எங்களை இழுத்து விட போற போல. போ, வர முடியாது.
எங்க வீட்டு வேலைக்கார ஊருக்கு போயிட்டான். எனக்கு வேலை செய்ய ரொம்ப கஷ்டமா இருக்கு. சம்பளம் தர வேலைக்கு வரீங்களாட்டி?
எவ்வளவு சம்பளம்? ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம்? என்ன வேலைலாம் இருக்கு?
ரெண்டு பேர் தேவைப்படும். ஒருத்தி சமைக்கணும், ஒருத்தி வீடு நல்லா பெருக்கி தொடச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் துணியெல்லாம் மிஷின்ல போட்டு காய போடணும், மடிச்சு வைக்கணும். அதுக்கப்புறமா திருப்பி ஒரு நாளைக்கு 3 வாட்டி வீட்டை பெருக்கணும், ஒரு வாட்டி துடைக்கணும். அப்புறம் எங்க ஜிம்மிக்கு சாப்பாடு வைக்கணும், ஜிம்மியை டெய்லி குளிப்பாட்டணும். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் 10 ரூபாய்.
அடிங்கொய்யால, நீ சொல்ற வேலையை கேட்டாலே நெஞ்செல்லாம் வலிக்கு. 10 ரூபாயா? ஓடி இருப்பத்துக்க.
11 ரூபாய நான் தரேன். இந்த இடத்த விட்டு ஓடிரு. 10 ரூபாயாம 10 ரூபா.
சரி, ரெண்டு பேருக்கு சேர்த்து 10 ரூபா சொன்னேன். இப்ப ஆளுக்கு 10 10 ரூபாய் எப்படி?
மூஞ்சில ஒரு மீதி வச்சிருவேன். அப்புறம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து 5 ரூபா சொன்னியா? ஆ, ஆளு பாரு ஆளு பா.
எம்பிட்டு தான் எதிர்பார்க்கீங்க? ஒரு 10 நாள் இருந்தா போதும், அதுக்கப்புறம் என் வீட்டு வேலைக்காரே வந்துருவான்.
இவன் நல்லா பணம் வச்சிருக்கா. ஒரு நாள் சம்பளமா 500 ரூபா கேட்போமா?
அவ ஒரு பிசினாரி, 500 ரூபாலாம் தரமாட்டா.
கேட்டதா பாப்போமே. கொடுத்தா வாங்கட்டும், இல்லைன்னா போன்னு விரட்டுவோம். எங்க ரெண்டு சொன்ன வேலையெல்லாம் நாங்கள் செய்கிறோம். அதாவது நானும் நெட்டவள்ளியும் வருவோம். எனக்கு ஒரு நாளைக்கு 500, அவளுக்கு ஒரு 500, எனக்கு ஒரு 500 தர முடியுமா அப்படின்னா டீல் ஓகே.
ஏ அம்மா, இதெல்லாம் ஓவரு. ஒரு நாளைக்கு 500 ரூபானா 10 நாளைக்கு 5000 ரூபா. அவளுக்கு 5000, இவளுக்கு 5000, 10,000மா 10 நாளைக்கு? No chance.
அப்ப இடத்த காலி பண்ணு, ஓடு. நீ சொன்ன வேலையெல்லாம் ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட பத்தாது. 500 ரூபாய்க்கு மூக்கால அழுதா.
Oh no. சரி டி, நான் தாரேன். நாளை காலையில ஜாயின் பண்ணிக்கிடுங்க சரியா? அப்பாயின்மெண்ட் லெட்டரோடி வாங்க.
நாயை கழுவுறதுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டரா? ஓடி இருப்பதுக்க.
ஏய் பங்கஜ, நீ வரியா? ஆனா அந்த 1000 ரூபாய் நீங்க ஷேர் பண்ணிக்கிடணும், நான் தனியா தர மாட்டேன். உன் வீட்டுக்கு வேலைக்கு வந்தா என் புருஷன் பிஞ்சு செருப்பால அடிப்பாரு. ஆமா, உன் சங்காத்தமே வேண்டாம் தாயின்னு போயிட்டா. Same same puppy same to Pankajam. சரிடி, நாளைக்கு வந்துருங்க, போயிட்டாரு.
என்ன அலட்டல்லுன்னா இவ
அவ சின்ன வயசுலயே இப்படிதான்க்கா, ரொம்ப நீட்டுவா. தான் தான் பெரிய இவாங்கிற மாதிரியே பண்ணுவா. எங்க சித்திலாம் அப்படி கிடையாது, நல்ல குணம் பார்த்துக்கிடுங்க.
ஒவ்வொரு வீட்லயும் ஒன்று ஒன்று ஒரு தினசாதனை இருக்கும். சரி, நம்ம வேலையை பார்ப்போம். இப்போ நாளைக்கு அவ வீட்டில் போயிட்டு வேலையை பார்ப்போம், சரியா?
ஆ சரிக்கா.